Hi friends, welcome to vismaya kudil. இன்றைக்கி வந்து ஒரே ஒரு எண்ணெய் ஒரு இன்க்ரீடியண்ட்டு, ஆனால் இதோட பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கனாக்கா சொல்லவே முடியாது. இதை நீங்கள் ஸ்கின்னுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஹேருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அதோட பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயுமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வெள்ளையாகணும், ஸ்கின் வந்து நல்லா கண்ணாடி மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இல்லாமல் இருக்காது. அதுக்கு இந்த ஆயில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை நீங்கள் கடையில் வாங்கணும் அப்படின்னாக்கா இவ்வளோ பியூராக வாங்கணும்னா கொஞ்சோண்டு எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 2000 ருபீஸ் 3000 ருபீஸ் வந்து விற்பாங்க. அதுவும் இந்த அளவுக்கு பியூராக இருக்குமா அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. ஸோ அதுக்கு நான் யூஸ் பண்ண போகிறது இன்றைக்கி வந்து பீட்ரூட் தான். பீட்ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சொல்லவே முடியாத அளவுக்கு விட்டமின்ஸ், மினரல்ஸ், பொட்டாசியம், அதுக்கப்புறமா ஆன்டி ஆக்சிடென்ட் இது எல்லாமே இருக்குது. ஸோ இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது அடுத்தது வந்து செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய். நீங்கள் வந்து இதை நீங்கள் பக்கத்தில் இருக்கிற செக்கில் போய் வாங்கிக்கோங்க. பேராஷூட், விவிடி கோல்டு இந்த மாதிரி எண்ணெய் வந்து வேண்டாம். இரும்பு சட்டியாக இருக்குது அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து அதோட பெனிஃபிட்ஸ் வந்து நல்லாயிருக்கும். கிரே ஹேரை கண்ட்ரோல் பண்ணணும், உங்களுக்கு ஹேர் க்ரோத்தை ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இரும்பு சட்டியில் செய்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ எண்ணெய் சூடாக வேண்டாம். ஏன்னா சூடானது அப்படின்னாக்கா ஒரு மாதிரி பொரிஞ்சு போகும், வெளியிலலாம் எண்ணெய் வந்து சிந்தும், வேஸ்ட் ஆகும். அதனால எண்ணெயை போட்ட உடனே நான் இன்னைக்கு செஞ்சிருக்கிறது எனக்கு ஒரு வாரத்துக்கு வந்து வரும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அதை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இது வந்து மோர் தென் 3 மந்த்ஸ் வந்து நீங்கள் வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்ல அது அந்த பீட்ரூட் எல்லாமே வந்து பொரிஞ்சு போய் உங்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி மொறு மொறுன்னு ஆகும். ஸோ அந்த தலை தலை தலைன்னு கொதிக்குது இல்லையா, அந்த கொதிக்கிறது எல்லாமே வந்து நின்றுடும். அந்த டைம் வரைக்கும் கொதிக்க வைக்கணும். சில பேர் வந்து கேட்குறீங்க என்கிட்ட, எண்ணெயை வந்து இந்த மாதிரி சூடு பண்ணி தலையில் தேய்ச்சா ஹேர் ஃபால் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஆகாது. ஸோ பீட்ரூட் வந்து பார்த்திங்கன்னா அதோட கலர்லேருந்து அதோட தன்மையிலேருந்து மாறவே இல்லை. பட் அதை எடுத்து நான் உங்களுக்கு அப்படியே நுணுக்கி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஒரு மாதிரி அப்படியே நுணுங்கிடும், தூள் தூளாக ஆகிடும். இது வந்து the best scrubber அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். உங்களுக்கு ஸ்கின்ல இருக்கிற டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். ஆக்சுவலாக இது வந்து சக்கை தான். அந்த சக்கையவே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஒரு 4 நாள் 5 நாள் வந்து ஸ்க்ரப்பராக உங்களோட ஃபேஸில் போட்டு நல்ல சர்க்குலர் மோஷனில் மசாஜ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறமா உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷன், அதுக்கப்புறமா வந்து அந்த black heads, white heads, dead cells எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும். சில பேர் வந்து beetroot oil வந்து போட்டோன்னா வந்து முடியெல்லாம் ரொம்ப பிங்க் ஆகிடாதா, ஸ்கேல்ப்லாம் மாறிடாதா அப்படின்னா ஆகாது ஃப்ரெண்ட்ஸ். கீழே வந்து உங்களுக்கு அந்த எண்ணெய் வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள், அது வந்து கலர் மாறி இருக்கவே மாறி இருக்காது. நான் தான் அந்த சக்கையை பிழிஞ்சு அதோட கலரை வந்து மாற்றிருப்பேன். ஸோ இந்த மாதிரி கை வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும், கால்லாம் ரொம்ப ஹார்டாக இருக்குது, எனக்கு வந்து இந்த மாதிரி கழுத்தில் கருப்பு இருக்குது, கழுத்தில் வந்து அப்படியே செயின் போட்ட இடம்லாம் கருப்பாக இருக்குது அப்படின்னாக்கா இந்த துகள் இருக்குல்ல, இந்த வேஸ்ட் இருக்குல்ல சக்கை, அதை வந்து நீங்கள் கழுத்துலலாம் போட்டு மசாஜ் பண்ணுங்கள். கரெக்டாக 7 நாள் மட்டும் பண்ணுங்க போதும். அதுக்கப்புறமா ஒரு ஷேடு அது கம்மியாக இருக்கிறது, அந்த கருப்பு வந்து கம்மியாக இருக்கிறது உங்களாலேயே பார்க்க முடியும். ஸோ அந்த நான் சக்கையவும் நல்லா புளியிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா அதோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து உள்ளே அப்படியே இறங்குது பாருங்க.
இது வந்து ஒரு மாதிரி தூள் மாதிரி தான் இருக்கும் எண்ணெய்க்கு. ஸோ இதை வந்து நீங்கள் ஸ்கின்னுக்கு வந்து அப்ளை பண்ணுறதா இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து மொதல் நாள் நைட்டு நல்ல சர்க்குலர் மோஷனில் வந்து நல்ல மசாஜ் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிட்டு மறுநாள் காலையில் ஒரு லூக் வார்ம் வாட்டரில் வந்து ஃபேஸ் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஹேருக்கு பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஹேருக்கு வந்து நல்ல மசாஜ் பண்ணிவிட்டு நீங்கள் இதை ரெகுலர் ஹேர் ஆயிலாகவுமே யூஸ் பண்ணலாம். இல்லை வீக்லி ட்வைஸ் வந்து நல்ல ஸ்கேல்பில் மசாஜ் பண்ணி நல்ல டீப் மசாஜாக இருக்கணும் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வந்து ஹேர் வாஷ் வந்து பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து தடவிட்டு எண்ணெய் தடவுற பழக்கம் இருக்குது அப்படின்னா இதை ரெகுலர் ஹேர் ஆயிலாகவுமே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க மட்டும் நைட் அப்ளை பண்ணி காலையில் வந்து வாஷ் பண்ண வேண்டாம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் இந்த ஆயிலை வந்து ஸ்கின்ல வச்சிருந்து நீங்கள் வாஷ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு நல்ல ஏர் டைட் கிளாஸ் கண்டெய்னரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். 1000 ரூபாய், 2000 ரூபாய் இல்லை 4000 ரூபாய் கொடுத்தா கூட இந்த அளவுக்கு நம்மளோட கைப்பட நம்ம கண் பார்த்து கிடைக்கிற மாதிரி பியூராக வந்து கிடைக்காது. ஸோ ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நெக்ஸ்ட் வீக்கில் வந்து எனக்கு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள் ஸ்கின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you friends, bye.